சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. தெரியும்.
சுவாமியே
குமார்.
ஓம் சுவாமியே.
ஐயப்ப திந்தகதோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சுவாமி திந்தகதோம் தோம்.
திருநாரங்க
திருநாறு கூப்பிடுங்க.
திருநாரங்க. சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா எங்களப்பா ஏழையப்பா காப்பாயப்பா கேட்பாயப்பா சுவாமியே ஐயப்போ சுவாமி திந்தகத்தோம் தோம்.
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திந்தகதோம் தோம்.
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
சுவாமி திந்தகதோம் தோம்.
சுவாமி மாரே ஐயப்ப மாரே அரை காண சாமியை கண்டால் எப்போ கட்டும் எப்போ கட்டும் சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா குருநாதா ஏகந்தவாசா பிரியா இரக்கமிந்தவா சுவாமியே ஐயப்போ வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா எங்களப்பா ஏழையப்பா காப்பாயப்பா ஏற்பாயப்பா சுவாமியே ஐயப்போ வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே
ஐயப்ப மாரே சுவாமி மாரே சுவாமியை காண மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ கிட்டும். ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே ஐயப்போ சுவாமியே ஐயப்பா ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா. உங்க பை தானே? எல்லாமே உங்க பை தான், ஒரே பை தானே? அந்த பழமலை சாமிக்குள்ள பை மட்டும் தனியாக வைங்க.
அதான் எடுத்து ஒரு பையன்
அந்த உங்க உங்க
உனக்கு புது பை தானே? அந்த ஒரு ஆளுக்கு மட்டும் பழைய
அந்த பையன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமியப்பா சர்க்குருநாதா ஸ்ரீ குருநாதா பம்பாவாசா பந்தளநாதா பரமானந்தா தேவனே தேவியே தேவனே
ஐயப்பா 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 தேவியே சுவாமியே
கணபதியே
சுவாமியே
சரஸ்வதியே கணபதியே.
சாமி கோயில் காணிக்க கோயில் காணிக்க
காணிக்க உள்ள போட்டுடுங்க. சபரிமலைக்கு கெட்டும் கெட்டி
சாமி கோயில் காணிக்க போனீங்களா? கோயில் காணிக்க.
நான் நிற்கிறேன்.
சீக்கிரம் ஓடியாங்க வாங்க. அடுத்தடுத்து கெட்டு இருக்கு, வாங்க. அடுத்த கட்டில் போட்டுக்கலாம். சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
எங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமி திந்தகத்தோம் தோ.
ஐயப்ப திந்தகதோம் தோ.
ஐயப்ப திந்தகத்தோம் தோ.
சுவாமி திந்தகதோம் தோ.
சுவாமி மாரே.
ஐயப்ப மாரே.
ஐயப்ப மாரே.
சுவாமி மாரே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
எங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
ஏற்பாயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
எங்களப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
அப்பா அப்பா.
ஐயப்பா.
அப்பா அப்பா.
ஐயப்பா.
காப்பாயப்பா.
ஐயப்பா.
சேர்ப்பாயப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
எங்களப்பா.